வணக்கம் நேயர்களே. முதல்லலாம் வந்து ஏர்செல், ஏர்டெல், யூனினார், டொக்கோமோன்னு விரல் விட்டு எண்ணிட்டே இருக்கலாம் நீங்க. அவ்வளோ டெலிகாம் கம்பெனிஸ் இருந்தது, அவ்வளோ ஆப்ஷன்ஸ் இருந்தது. இன்னைக்கு அவ்வளோ ஆப்ஷன்ஸ் கிடையாது. ஆனா தொடர்ந்து இந்த ரேட்ஸ் அப்படிங்கிறத டேட்டாக்கான ரேட்டோ இல்லை ஃபோன் கால்க்கான அந்த ரேட்டோ பேக்கேஜ்க்கான ரேட்டை ஏற்றிட்டே இருக்காங்க. அதை நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கோம். சரி, நல்லா போயிட்டு இருக்கிற கம்பெனி தான் ரேட்டை ஏத்துறாங்கன்னு பார்த்தா திவால் அப்படின்ற ஒரு லெவலுக்கு எட்டி பார்த்துட்டு வந்த வோடஃபோன் வரைக்கும் எல்லாரும் நாங்கள் ரேட்டை ஏத்துறோம் அப்படின்ற மாதிரியான சுச்சுவேஷனை தான் இப்போ நம்ம பார்க்குறோம். டெலிகாம் இண்டஸ்ட்ரியில என்ன நடக்குது, ஒரு மோனோபாலி இருக்கா? ஆனந்த் சார்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், டெலிகாம் இண்டஸ்ட்ரியில ஆக்சுவலாக என்ன நடக்குது சார்? இப்போ ஜியோ அண்ட் ஏர்டெல் சஸ்டெயின் பண்ணிட்டாங்க. வோடஃபோன்னால சஸ்டெயின் பண்ண முடியல, இழுத்து பிடிச்சிட்டு இருக்காங்க. அது ஏதோ ஒரு பேங்க்ரப்ட் அப்படின்ற லெவலுக்கு போச்சு. அவர் பிர்லா வந்து எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை அப்படிங்கிற லெவலுக்கெல்லாம் லெட்டர்லாம் எழுதுனதெல்லாம் நம்ம பார்த்தோம். ஸோ என்னதான் நடந்துட்டு இருக்கு சார் டெலிகாம் இண்டஸ்ட்ரியில?
telecom இண்டஸ்ட்ரி ஒரு காலத்தில் ப்ராஃபிட்டபுளாக இருந்தது. சர்க்கிள் சர்க்கிளாக கொடுத்துருந்தாங்க. ஒரு சர்க்கிளுக்கு 4 பிளேயர் 5 பிளேயர் இருந்தாங்க. அதில் ஸ்லோவாக கொஞ்சம் கொஞ்சமாக அது குளோபலாக க்ரோ ஆச்சு. அதில் ஏர்டெல் ஒரு பிளேயரு, ரிலையன்ஸ் கம்யூனிகேஷன் ஒரு பிளேயரு, டாடா டொக்கோமோன்னு ஒரு பிளேயரு, ஐடியான்னு ஒரு பிளேயரு, வோடஃபோன் ஒரு பிளேயரு அப்படின்னு இருந்தாங்க. இவங்க தான் 5 மேஜர் பிளேயர். இதை தவிர கொஞ்சம் மைனர் பிளேயர்ஸ் இருந்தாங்க. இதில் ஆர்காம் போண்டியாச்சு,
அனில் அம்பானி.
அனில் அம்பானி.
ம்
மற்றவங்கெல்லாம் தத்தளிச்சுட்டு இருந்தாங்க.
ம்
Supreme court in my opinion ஒரு தப்பான ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தது.
ஓகே
இந்த ஜட்ஜ்மெண்ட் என்ன, ஏஜிஆர் ஜட்ஜ்மெண்ட்னு பேர். ஜட்ஜை நான் விமர்சிக்கல, ஜட்ஜ்மெண்ட்டை நான் கிரிட்டிசைஸ் பண்ணுறேன். அந்த ஏஜிஆர் ஜட்ஜ்மெண்ட் தப்பான judgement.
okay.
Without application of commercial mind, வார்த்தையை கேட்டுங்க, கமர்ஷியல் மைண்டு இதை பண்ணாங்க.
ம்
அதாவது ஏஜிஆருங்கிறது என்னன்னா, முன்னெல்லாம் என்னன்னா வெறும் டெலிகாம் ரெவன்யூல மட்டும் ஒரு ஷேரை கொடுத்துட்டு இருந்தாங்க.
ஓகே.
ஏஜிஆருங்கிறது என்னன்னா டோட்டலாக மற்ற ரெவன்யூலாம் இருக்குல்ல, இப்போ உங்களை வாய்ஸில் ரிங்டோன் வைக்கிறது இது ஒரு சின்ன எக்ஸாம்பிள். அது மாதிரி பல ரெவன்யூ, பில்டிங் கட்டி வாடகை விடுறது, சப்லெட்டிங், எல்லாத்துலேயும் கவர்மெண்ட்டுக்கு ஷேர் இருக்குன்னு ஜட்ஜ்மெண்ட்டு கொடுத்தது இன் my opinion தப்பு. நீ என்ன கொடுத்த, டெலிகாம் பண்ணுறதுக்கு பிராண்ட் வித் கொடுத்த, அதில் 20%ஓ 24%ஓ லைசன்ஸ் வாங்காமல் ரெவன்யூ ஷேராக வாங்கின. அதுக்கு முன்னாடி லைசன்ஸ் ஃபீ ஜாஸ்தி கொடுத்து லைசன்ஸை மேனேஜ் பண்ண முடியாமல் வாஜ்பாய் கவர்மெண்ட் தான் இந்த ஸ்கீமுக்கு மாற்றினாங்க.
ஓகே.
ஸோ இந்த ரெவன்யூ ஷேரை வந்து வெறும் ரெவன்யூக்கு வச்சுருந்தா இந்த 5 கம்பெனி 6 கம்பெனி சர்வைவ் ஆயிருக்கும்.
வோடாஃபோன் தான் மோஸ்ட் பாப்புலர் இந்தியன் பிராண்டா இருந்தது. ஹச் நாயை வச்சு பண்ணிட்டு அவங்க
ஹச், ஆமா, நான் ஹச்ல கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ்ல வேலை பார்த்திருக்கேன் சார், காலேஜ் படிக்கிறப்போ.
ஹச் நாயை வச்சு பண்ணிட்டு இருந்தாங்க.
ஆமா.
அவங்களுக்கு நிறைய அடிஷ்னல் இன்கம் இருந்தது.
ம்
அது ரன் ப்ரொஃபஷனலி பிரிட்டிஷ் ஃபர்ம் மாதிரி ஓட்டின்னு இருந்தாங்க.
ம்
அருண் சரின்னு ஒருத்தர் தான் அதை ஹச்லேன்னு வோடாஃபோனுக்கு வாங்கினார். இவங்க இது மாதிரி தப்பான ஜட்ஜ்மெண்ட்டை கொடுத்து, இன் my opinion தப்பான ஜட்ஜ்மெண்ட், நான் திரும்பி சொல்றேன், நான் ஜட்ஜை சொல்ல ஜட்ஜ்மெண்ட்டை சொல்றேன், கொடுத்தோடனே அது மட்டும் போடாம இன்ட்ரெஸ்ட் ஃபைனோட கட்டுணும்.
ம் ம்
அது வரைக்கும் ஏர்டெல் மட்டும்தான் காசு பண்ணி ஆப்பிரிக்கால இன்வெஸ்ட் பண்ணி பெருசாயிட்டான். மற்றவங்கெல்லாம் நேஷன் பிளேயர்ஸ். வோடஃபோனால அந்த பணத்தை கட்ட முடியல, இன்னைக்கு வரைக்கும் கட்ட முடியல.
ம்
அவன் மூடுற ஸ்டேஜுக்கு போயிட்டான். டாட்டாவால கட்ட முடியல. இன்னும் ஏஜிஆர் கொஞ்சம் பெண்டிங் இருக்கு.
ம்
கவர்மெண்ட் லோனெல்லாம் கட்டி எல்லாத்தையும் கட்டி ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டான்.
ம்
டோகோமோ கஸ்டமர்ஸ் ஏர்டெல்கிட்ட மெதுவாக இதை கட்டின்னு இருக்கான், அந்த ஏஜிஆரை கட்டின்னு இருக்காங்க. ஸோ அவங்க ப்ராப்ளம் இல்லை. ஆர்காமாலாம் ஏஜிஆர்லாம் கட்ட முடியாமல் திவால் ஆயிடுச்சு. ஏர்செல் கட்ட முடியாமல் திவால் ஆயிடுச்சு. அந்த ஜட்ஜ்மெண்ட்னால இந்த இந்தியன் பேங்கிங் சிஸ்டம்க்கு ஹெவி லாஸ்.
ம் ஓகே.
அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, ஏன்னா அவங்கெல்லாம் பேங்க்ல தானே லோனை வாங்கியிருக்கான்.
பேங்கிங் சிஸ்டமுக்கும் லாஸ். ம்
ஏர்செல் இது வரைக்கும் வாங்க முடியல, ஆர்காமை வாங்க முடியல. எல்லாமே அந்த ஜட்ஜ்மெண்ட்லேருந்து you can trace it back.
Okay.
அதுதான் ஸ்டார்டிங். இது எப்படின்னா எக்கனாமிக்ஸில் கிரெடிட் சைக்கிளில் ஒரு சினிமா ஸ்டாண்டில் இருக்கிற சைக்கிள் ஸ்டாண்ட் மாதிரி ஒன்றை தட்டினா எல்லாமே வரிசையாக விழுந்துரும்.
ம் டாமினோ எஃபெக்ட்.
இவங்க ரெண்டு பேரும் தப்பிச்ச அப்பதான் பெரியப்பா அந்த சமயத்துல தான் ஆட்சிக்கு வர்றார்.
ம்
கோடியெல்லாம் பண்ணி ஆட்சிக்கு வந்துட்டார் பெரியப்பா. ஆட்சிக்கு வந்து வரதுக்கு முன்னாடியே செல்ல பையன் என்ன பண்ணிட்டான், லைசன்ஸ் அப்ளை பண்ணி எல்லா இடத்துலையும் 5G licence வாங்கிட்டான். 4G 5G licence. ஆனால் அந்த தம்பியோட இருந்த பேக்ட்னால அது வேற கம்பெனியில இருந்தது.
ம்
தம்பியோட பேக்ட் சைன் பண்ணோன்னு வந்து லைசன்ஸ் இவர் வாங்கிட்டார். நான் நினைக்கிறேன் அந்த கம்பெனி பேர் ஹிமாச்சல் ஃபியூச்சரிஸ்டிக்னு வேற பேர் இருக்கலாம், வேற கம்பெனி மூலம் வாங்கி லைசன்ஸ் வாங்கிட்டார்.
ஓகே.
இவர் ஏஜிஆர் ஜட்ஜ்மெண்ட்டுக்கு அப்புறம் வந்ததுல இவருக்கு வந்து அந்த ஸ்கீம் அது அப்ளை ஆகாது.
ம் ஓகே.
நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? இவருக்கு அது கிடையாது.
சார், ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் அது ரூல்ல இருக்கணும்ல சார்?
ஆமா, பழைய கேரி ஃபார்வர்டு கிடையாது இல்ல.
Okay, done. ம்
ஜட்ஜ்மெண்ட் ரூலை மாத்திடுச்சு இல்ல.
ம்
அதனால பேக் டேட்டட் காசெல்லாம் நீ கட்டணும்ல.
ம்
பெரியப்பாவோட செல்ல பையனுக்கு அதெல்லாம் கட்ட வேண்டாம்ல.
ஓகே ஓகே. ம்
வந்து ஃப்ரீயா தரேன்னு ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ வோடஃபோன் மூடுற ஸ்டேஜுக்கு போயிடுச்சு. ஐடியா வந்து பிர்லாவோடது, அதுவும் மூடுற ஸ்டேஜுக்கு போயிடுச்சு. ரெண்டு சிக் கம்பெனியும் சேர்ந்து வந்தது தான் வோடஃபோன் ஐடியா. வோடஃபோன் அன்னைக்கே கைட்டின்னு போயிட்டான்.
யூகே. ஆமா.
நம்மால் தான் ப்ரமோட்டர் இருந்தார்.
ம்.
இவன் ஃப்ரீயாக கொடுத்து அடித்த அடியில்
ஜியோ ஃப்ரீயா கொடுத்ததுல.
எல்லாருமே காலி.
ம்
வெறும் ஏர்டெல் மட்டும் சஸ்டெயின் பண்ணிட்டான்.
ம்
இந்த ப்ரீமியம் ஏர்டெல் கஸ்டமர்ஸ் மட்டும் சஸ்டெயின்டாக இருக்கான். இன்னைக்கு கூட ஏர்டெல்லோட ஆர்பு ஹையர் தென் ஜியோட ஆர்பு.
அது எப்படி சார் ஜியோ சஸ்டைன் பண்ணாங்க ஏர்டெல்?
ஏன்னா ஏர்டெல்கிட்ட பணக்கார கிளைண்ட்டு தான் நம்பர் நான் மாறவே இல்லை.
Okay okay.
எனக்கு மாதம் 700 ரூபா பில்லுனா எனக்கு ஃப்ரீக்கும் 700 ரூபாய்க்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது.
ம்
வேற ஒரு ஆட்டோ டிரைவருக்கு 700 ரூபாய்க்கும் ஃப்ரீக்கும் வித்தியாசம் இருக்கு.
கரெக்ட் தான்.
So mass transfer happen to Jio.
Ah.
But retail ஏர்டெல்லோட big கிளைண்ட்ஸும் அப்படியே தக்க வச்சுக்கிட்டான் அவன்.
ம் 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 ம்
பேயிங் கிளைண்ட்ஸும் அவன் தக்க வச்சுக்கிட்டான். அவன் சர்வைவ் ஆயிட்டான்.
ஓகே.
இவருக்கு பல ஸ்கீம்ஸ் இருக்கு. இப்போ பிஎஸ்என்எல் வந்து 10 மாசத்துக்கு டவர் பில் பண்ணாமல் போயிடுவாங்க. பாவம் இல்லை, பெரியப்பாவோட செல்ல புள்ள 10 மாசத்துக்கு பில் அனுப்ப மாட்டான்.
ம்
அது மாதிரி ஸ்கீம்ஸ் எல்லாம் ஹெல்ப் பண்ணுவாங்க.
ஆ.
வீட்டுக்கு கல்யாண செலவு இல்லைன்னா ரேட்டு ஏற்றிக்கலாம்,
இப்ப என்ன செலவு சார்? இப்ப வேற மறுபடியும் பிரைஸ் ஏத்தி இருக்காரு.
அது வரும் இரு, அது மாதிரிலாம் ஏற்றிக்கலாம். அது மாதிரி செல்ல பிள்ளைகளுக்கு செல்ல செலவு.
ம்.
அப்புறம் ரஷ்யாலேருந்து எண்ணெய் வாங்கி
இப்ப ரஷ்யா பஞ்சாயத்துக்கு தான் பிரைஸ் ஏத்துறாரா சார்?
இது வர நான் அதுக்குள்ள அவசரப்படுறேன். ரஷ்யாலேருந்து ஆயிலை சீப்பாக வாங்கி வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணி நம்ம நான் ஜியோ ஃப்ரீயாக கொடுக்குறேன்னு கொடுக்கலாம்.
ஆ.
இப்போ நம்ம மாகாக்கும் போய் சேர்ந்துருக்கோம். அந்த ஆர்டிக்கல்லாம் போடுங்க. நான் சொல்லலை, பேப்பர் சொல்கிறான்.
Make America great again.
great அகேனுக்கு போயாச்சு.
ம்
ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்கார், மாகாலாம் ஓகே, நான் ஜெயிக்கணும், அதனால சில நாள்ல உனக்கும் சாங்ஷன் பாயும் சொல்லியிருக்கான்.
ம்
அப்போ ரஷ்யன் ஆயிலை வாங்கி நம்ம ஏற்ற முடியாது.
ம்
பெரியப்பாட்ட சொல்லி பெரியப்பா வேற ஜிஎஸ்டியை குறைக்கிறேன்னு இருக்காரு. ஸோ 200 ரூபா கொடுக்குறவன் 250 ரூபா பெரியப்பாக்காக கொடுக்க முடியும். இப்போ பெரியப்பாவோட செல்ல பிள்ளைக்காக நீங்கள் வந்து ஒரு 50 ரூபா எக்ஸ்ட்ரா கொடுத்தா என்ன?
சோ ரஷ்யன் ஆயில்ல வர்ற லாஸை இதுல ஈடுகட்ட பாக்குறாரா சார்?
நான் அப்படி இல்லைப்பா, அது பாட்டுக்கு தண்ணி லாஸ் ஆயிடுச்சு, இனிமேல் ரஷ்யா பண்ண முடியாதுன்னு வரப்போகுது.
ம்.
கொஞ்சம் ஷார்ட் ஃபால் ஆகுது. அன்ரிலேட்டடா இதுல 50 ரூபாய் ஏறிடுச்சு. அது வேற, இது வேற.
நாம கணக்கு நம்ம போட்டு பார்த்துட்டு கூடாது.
நீ போட்டேன்னா தப்பு. நீ பெரியப்பாவை இன்சல்ட் பண்றேன்னு தப்பா கணக்கு போடுற.
வெரி பேட் பாய்
நீ பேட் பாய். இது ரெண்டுத்துக்கும் முடிச்சு போடுற.
சார். இப்படி ஒண்ணு போயிட்டு இருக்கிறப்ப இன்னைக்கு ஒரு நியூஸ் பார்த்தேன். ஐஓசிஎலும் பிபிசிஎலும் நைஸா ரஷ்யாட்ட இருந்து இன்னும் க்ரூட இம்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க, அக்டோபர் வரைக்கும் இம்போர்ட் பண்ணி வச்சுட்டாங்க அப்படின்னு ஒரு நியூஸ் ஒன்று பார்த்தேன்.
அது நம்ம பெல்ட்டி அடிக்கிறதுக்கு எவ்வளோ நாள் வேணா ஆகும். சரி, இப்போ அதை விடு. இப்போ நம்ம இதை பற்றி பேசிட்டு இருக்கிறோம், Telecom.
telecom.
அதனால ஒரு 50 ரூபாய் ஏற்றிட்டான். சரி, ஏர்டெல் பார்த்தா இவனே 50 ரூபாய் ஏற்றிட்டான், நான் ஒரு 50 ரூபாய் ஏத்துறேன்னு இன்னொரு 50 ரூபாய் ஏற்றிக்கிட்டான்.
அதெல்லாம் பிரச்சனை இல்லை சார். வோடாஃபோன் நானும் ஏத்த போறேன்ற லெவல்ல வந்து நிக்கிறாங்க.
வோடஃபோன்ட்ட காசு கிடையாது, பணம் கிடையாது.
ம்
இனிமேல் பேங்க்கு காசு தரமாட்டேன்ட்டான். கொடுத்த காசை திரும்பி கொடுறாங்கிறான்.
ம்
அதனால நான் பேங்கிங் இடத்துல போய் மார்க்கெட்டில் கடன் மார்வாடி கடைக்கு போறேங்கிறான்.
ம்
நான் என்ன கேட்குறேன், A3ன்னு ஒருத்தர் இருந்தார். A3 அவரோட சிமெண்ட் முதலாளி ஒருத்தர். A2க்கு நீங்கள் சிமெண்ட் கான்ட்ராக்ட் கொடுத்தோன்னா ஒரு கோவம் வந்து அல்ட்ராடெக் வந்து இந்தியா சிமெண்ட்டை வாங்கிடுச்சு.
ம்
அந்த A3 தான் வோடஃபோன் ஐடியாவுக்கு ப்ரமோட்டர்.
ம்
அவரால் பெயிண்ட் கம்பெனி ஆரம்பிக்க முடியுது, நகை கம்பெனி ஆரம்பிக்க முடியுது, இந்தியா சிமெண்ட்ஸை வாங்க முடியுது. இது மாதிரி பல நல் விஷயங்களை செய்ய முடியுது. செய்ய முடியுதா இல்லையா?
முடியுது.
இதுக்கெல்லாம் காசு தேவைப்படுதா இல்லையா? பெயிண்ட் கம்பெனியில் ஒரு 15,000 கோடியாவது செலவாயிருக்குமா இருக்காதா? கேபிட்டல் எக்ஸ்பென்ஸே 10,000 கோடி போட்டிருக்காரா இல்லையா? அந்த 20,000 கோடி வோடஃபோனில் போடலாமே.
அப்போ telecom டிபார்ட்மெண்ட் அந்த இண்டஸ்ட்ரியே கம்ப்ளீட்டா தாரவாத்து கொடுத்துட்டாங்களா சார்?
நான் சொல்லப்ப என் வாய வாய பிடுங்காதப்பா, இன்னும் முடியல.
ம்
அதனால ஸ்கீம் போட்டார் பெரியப்பா. இந்த வோடஃபோன் ஐடியாலாம் என்னன்னா, உங்களால் பணத்தை கட்ட முடியலன்னா நாங்கள் ஷேராக எடுத்துக்கிறோம்னு.
ம் ம்
ஸோ வோடஃபோன் ஐடியாவோட major share holder government of India. இப்போ நஷ்டம் வந்தால் யாருக்கு? கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுக்கு தானே நஷ்டம்.
கொஞ்ச நாள் அதை எடுத்து எல்ஐசி தலையில கட்டிடுவாங்களா சார்?
ஆமாம், அவர் வந்து கட்ட முடியல, எனக்கு ஆனது நஷ்டம், இந்தா நீயே ஷேரை வச்சுக்கோ கம்பெனியை வச்சுக்கோன்னு கொடுத்துட்டான்.
ம்
அது A3க்கு பண்ண ஹெல்ப்பு.
அதாவது Stop loss.
இப்போ அவனால் கட்ட முடியல, கம்பெனி எனக்கு கொடுத்துருன்னு கொடுத்துட்டான்.
அதான்
அவனும் சரி ஒரு போர்ஷனை கம்பெனி கொடுத்துட்டேன்.
பிர்லா சைடு இது வந்து ஸ்டாப் லாஸ். இந்த முடிச்சு இதோட முடிச்சு விட்டுறேன்னு.
ஆமாம், அது மாதிரி ஒரு ஸ்டாப் லாஸ் அரேஞ்ச்மெண்ட் போட்டாங்க. அப்புறம் எல்லாரும் என்ன சொன்னாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து மேனிப்புலேட் பண்ணுவாங்கன்னு. ஸோ இந்த 4G லைசன்ஸே கொடுக்காம, இந்த 4G லைசன்ஸும் 5G லைசன்ஸுக்கும் பிஎஸ்என்எலுக்கு டிலே பண்ணி கொடுத்தாங்க.
ஆமா ஆமா.
கேட்டால் என்னன்னா கேரண்டி ஃபீஸ் கட்டுறதுக்கு பணம் இல்லை அவன்கிட்ட, அவன்கிட்ட இல்லாத சொத்தை.
ம்
ஏன்னா பிஎஸ்என்எல் ஃபர்ஸ்டே 5G போட்டிருந்தா பெரியப்பா பையனுக்கு செல்ல பிள்ளை.
வந்திருக்க முடியாது.
அதனால இப்போ 5Gயே போருன்னு ஆனப்புறம் தான் பிஎஸ்என்எலுக்கு 4G license.
Correct தான் சார்.
எப்படி
Nice sir. So
நாங்கள் பிஎஸ்என்எல் ஸ்லோ பண்ணுவோம், கல்யாணத்துக்கு செலவுக்கு அரேஞ்ச் பண்ணுவோம். அதுக்கப்புறமா வந்து பிஎஸ்என்எல்லுக்கு நான் சொல்லலை, சிஏஜி சொல்லுது, கல்யாண செலவுக்கு டைரக்டாக கொடுக்கல. கல்யாணத்து செலவும் போது டேட்டா விலை ஏறிச்சு.
ஆமா,
ஒரு வீட்டில் 3500 கோடி கொடுத்து கல்யாணம் நடந்துட்டு இருந்தது. அதே சமயத்தில் டேட்டா விலை
ரஷ்யால இருந்து க்ரூட் oil இம்போர்ட் பண்ண கூடாதுன்னு சொன்னோன்னே டேட்டா விலை ஏறிடுச்சு, அவ்வளவுதான்.
ஏறிச்சு. ஆனால் ரெண்டும் வேற வேற.
Right sir. ஆக்சுவலா வந்து பிஎஸ்என் இல்ல சார், நம்ம telecom இண்டஸ்ட்ரியில வோடபோன் வச்சிருக்கிறவங்களோட நிலைமை என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இந்த கேள்வியை கேட்டேன்.
ஆனால் இந்தியாவில் கரப்ஷனே இல்லை. நான் வோடஃபோன் வச்சிருக்கிறேங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக சர்வீஸ் குறையும், பல இடத்துல டவர் இருக்காது, அப்படியே போயிடும்.
ம் ம் இல்ல, நான் ஷேரா கேட்கிறேன்.
ஷேரெல்லாம் அவ்வளோதான், ஜீரோ தான்.
7 ரூபா வரும் அப்படி இப்படின்லாம் கால்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க சார்.
அது மங்காத்தான். ஏதாவது ஒரு நாளைக்கு நான் போடலாமா நினைக்கிறேம்மா, டப்புன்னு 7 ரூபாய்க்கு போகும்.
ஆக்சுவலா என்னன்னா அது விலை கம்மியா இருக்குன்றதுனால ஓ சரி 7000 ரூபா போட்டானா 1000 ஷேர் வருது இல்ல, அந்த மாதிரி தான் நிறைய பேர் உள்ள இறங்குறாங்க அதுக்குள்ள.
அதான் நான் சொல்றேனே, வேல்யூவேஷன் தெரியாதவன் எப்படி வேணா இறங்குவான். இப்போதைக்கு பெரியப்பாவோட செல்ல பிள்ளைக்கும் மிட்டலுக்கும் குட் அச்சே தின்.
Okay sir, thank you sir. So வோடஃபோனுடைய situation என்ன, as a share என்ன சுச்சுவேஷன் அப்படிங்கிறதையும் telecom இண்டஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய பிரச்சனையும் சொன்னீங்க. நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.